எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்த கிழமைகளோட பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஞாயிறிலிருந்து சனி வரைக்கும் இந்த ஏழு கிழமைகளுக்குள்ளே தான் இந்த உலகத்தில் எல்லாருமே பிறந்திருப்போம். அப்போ என்ன கிழமையில் அவங்க பிறந்தாங்கன்னா பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒருத்தரோட குணாதிசயம், தோற்றம், ஆளுமை அதையெல்லாம் நிர்ணயிக்கிறது லக்னம் அப்படின்னாலும் இந்த பிறந்த கிழமைகளோட பங்கும் வந்து சில இது இருக்குது. இந்த கிழமையில் பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கணிச்சிருக்காங்க. அதைப்படி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். அவருடைய வந்து ஒரு சுபாவங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்லா வந்து செல்வம் வந்து நல்லா இருக்கும். ஃபினான்ஷியலாக அவங்க நல்லா வெள்ளா இருப்பாங்க. கலர் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் நல்லா இருப்பாங்க. பட் வந்து கொஞ்சம் வந்து ஒரு அலட்சிய போக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் அவங்க சுபாவம் வந்து கொஞ்சம் ஒரு அலட்சிய போக்காக இருக்கும். பட் வந்து நல்லா அழகானவங்களாகவும் இருப்பாங்க. இது ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க. இப்போ ஒருத்தர் திங்கக்கிழமையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஈகை குணம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தயாள குணம் அப்படின்னு சொல்கிறது. கலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருப்பும் இல்லாமல் சிவப்பும் இல்லாமல் இருப்பாங்க. பட் வந்து அந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களும் நல்லா செல்வத்தோட செல்வாக்கோட இருப்பாங்க. நல்லா வந்து அகன்ற நெற்றி, ஆழ்ந்த நோக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மண்டையில் பிறந்தவங்க திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கான ஒரு பொது பலன் தான் இது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களோட பேச்சையே நம்ப முடியாது. பொய்யெல்லாம் பேசுவாங்க, ஒரு இல்லாத பேசுவாங்க, பேராசை உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் கலர் மட்டும் நல்லா சிவந்த நிறம் உடையவங்களாக இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பேராசைக்காரராக, ஒரு நியாயம் பேசாமல் ஒரு பொய் பேசக்கூடியவங்களா அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு புத்தி கூர்மை உடையவங்களாக இருப்பாங்க. நல்லா படிச்சும் இருப்பாங்க. நல்லா வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அந்த மாதிரி ஒரு இது, கடவுளுக்கு அடங்கி நடக்கிறது, ஒரு சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, அது எல்லாமே இருக்கும் புதன்கிழமை பிறந்தவங்க. கலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வந்து ஒரு மாநிறமாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களும் நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க. ஒரு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பெரியவர்களை வந்து ஆதரிக்கக்கூடியவர்களாக அந்த குணமெல்லாம் அவங்கள்ட்ட ஒரு மூத்தோரை வந்து ஆதரிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட இருக்கும். கலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பொன்னிறம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். மாநிறம் பொன்னிறம் அப்படின்னு எடுத்துக்கணும். இது வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கானது. நல்ல எஜுகேட்டடாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்கள்ட்டையும் நல்ல செல்வம் இருக்கும், செல்வாப்பு செல்வாக்கு இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்டையும் அலட்சிய போக்கு இருக்கும், கொஞ்சம் முன் கோபமும் இருக்கும். நல்லா வந்து ஆடம்பரமாக இருப்பாங்க, நல்லா வாழ்வாங்க, புகழுக்காண்டி எதையுமே செய்வாங்க. ஆனால் தோல்வியை வந்து தோல்வியை வந்து உங்களால் ஏற்றுக்க முடியாது. இவங்களும் வந்து நல்லா ஆனால் நல்லா அழகாகவும் இருப்பாங்க, நல்லா கலராகவும் இருப்பாங்க. சுக்கிரனுடைய இதான வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க.
அடுத்தது சனிக்கிழமையில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். சனிக்கிழமையில் பிறந்தவங்க வந்து ஒரு நீதியோடையும் நேர்மையோடையும் நியாயத்தோடையும் இருப்பாங்க. தர்மசீலர் அப்படின்னு கூட சொல்லலாம். பப்ளிக்கில் வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாகவும் இருப்பாங்க, ஒரு கண்ணியமாகவும் இருப்பாங்க. பொதுமக்களால் வந்து போற்றப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சனியோடைய இதில் பிறந்தவங்க வந்து நிச்சயமாக வந்து ஒரு நியாயம், நீதி, நேர்மை அந்த மாதிரி ஒரு கடமை தவறாதவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல சனி அப்படின்னாலே ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு நீதி, நேர்மை, அது தவறாதவங்களா இருப்பாங்க. மேலும் வந்து சனிக்கிழமை பிறந்தவங்களோட இன்னும் குணம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க வந்து பேசுகிறத ரொம்ப விரும்ப மாட்டாங்க, எல்லாமே செயலை தான் விரும்புவாங்க. சனி அப்படின்னாலே உழைப்பு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனால் அவங்க வந்து செயலை தான் விரும்புவாங்க, பேசுகிறத ரொம்ப விரும்ப மாட்டாங்க. எதுக்குமே பயப்படாதவங்களா, அஞ்சா நெஞ்சம் உடையவங்களா இருப்பாங்க. நல்ல ஒரு தைரியம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சனி அப்படின்னாலே ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து அரசியல், அரசியல் தந்திரம் அதெல்லாமே வந்து நல்ல சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும். இப்போ ஏழு கிழமைகள்லையும் பிறந்தவங்களுக்கான ஒரு பொது குணத்தை வந்து பார்த்தோம். இதுக்குள்ளே தான் எல்லாரும் இருப்பாங்க. இந்த ஏழு கிழமைகளில் தான் நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். மருத்துவத்தில் வந்து நம்மளோட குணங்கள் வந்து ஒரு ஜெனட்டிக்கலாக ஜீன்ஸ் அடிப்படையில் இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் நமது முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி கணிச்சிருக்காங்க, இந்த கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு இந்த குணம் இருக்கும் அப்படின்னு. இதில் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஏழு கிழமைகளுக்குள்ள ஒரு கிழமையில தான் நீங்களும் பிறந்திருப்பீங்க. உங்களுடைய குணாதிசயமும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எந்த கிழமையில் நம்ம பிறந்திருந்தாலும் நம்ம வந்து நல்லதையே செய்யணும், நல்லதையே செய்யணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதே நடக்கும். அது யாராக இருந்தாலும் என்ன கிழமையில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை, நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.